இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன தெரியுமா பார்க்குறோம்? நம்ம வீட்டு வாழை தான். அதை வெட்டியாச்சு. அந்த தண்டில் வந்து பார்த்திங்கன்னா தண்டு எடுத்தாச்சு. இந்த தண்டுக்கு கீழே வந்து அந்த தண்ணி தோண்டி நாங்கள் வச்சோம். அது வந்து மறுநாள் காலையில் வந்து அந்த வாழைத்தண்டு நீரை எடுத்து நாங்கள் வந்து 2 கிளாஸ்லேருந்து எடுத்து நானும் என் ஹஸ்பண்டும் குடித்தோம். ரொம்ப நல்லா இருந்தது. எல்லோரும் சொன்னாங்க, கிட்னி ஸ்டோனை வந்து அது வந்து தடுக்கும், அது வராமல் தடுக்கும், நம்ம சரீரத்தில் அது மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக தரும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த வாழைத்தண்டு தண்ணீரை பாருங்கள், ரொம்ப அருமையாக சூப்பராக இருந்தது. அதில் ஒரு லைட்டாக ஒரு துவர்ப்பு டேஸ்ட் இருந்துச்சு. இப்படியா இயற்கை கொடுத்த இந்த வரப்பிரசாதத்திற்காக நான் வந்து இறைவனை ரொம்ப நான் நினைத்து நன்றி செலுத்துகிறேன். இதெல்லாம் நம்மளுடைய சரீரத்துக்கு ஆரோக்கியம் தரக்கூடியதாக இருக்கிறது. நீங்களும் நீங்கள் இருக்கிற பகுதியில் உங்கள் தோட்டத்தில் இருந்தால் இந்த வாழைத்தண்டு தண்ணீரை நீங்கள் வீண் பண்ணிடாதீங்க. இதை நீங்களும் பருகுங்க. இதில் இருக்கிற இந்த இயற்கையின் அருமையை நீங்களும் கண்டு ஆனந்தம் கொள்ளுங்க. எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.